தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரை எல்லீஸ்நகர் காய்கறி மார்க்கெட் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். காய்கறிகள் பொதுவாக பலசரக்கு கடைகளில் விலை அதிகமாக இருக்கும். மார்க்கெட்டுகளில் வார சந்தைகளில் விலை குறைவாக இருக்கும். மதுரையில் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு இடங்களில் வார சந்தைகள் கூடும். மதுரை எல்லீஸ் நகரில் செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி முதல் இரவு 11 மணி வரை காய்கறி சந்தை இயங்கும். இங்கு பலதரப்பட்ட காய்கறிகள் விற்கும், விலை மலிவாக இருக்கும். இங்கு ஒரு கிலோ 30 ரூபாய் என்று சொன்னால் பலசர கடையில் ஒரு கிலோ 60 ரூபாய் என்று விற்பார்கள். ஆகவே பொதுமக்கள் காய்கறி விலை மலிவாக வாங்க வேண்டும் என்று சொன்னால் காய்கறி சந்தைக்கு போய் வாங்க வேண்டும். மதுரையில் எல்லிஸ் நகரில் செவ்வாய்க்கிழமை காய்கறி சந்தை நடைபெறும். அங்கு விலை மலிவாக இருக்கும். அங்கு நத்தம் சசிகுமார் என்பவர் கடை போட்டுள்ளார். அந்த கடையில் தக்காளி, தேங்காய் இரண்டும் விலை மலிவாக கிடைக்கும். அதே போன்று அவர்களது கடையில் நாட்டுக்காய்களான வெண்டைக்காய், கத்தரிக்காய், பாகற்காய், புடலங்காய், பீக்கங்காய் ஆகிய நாட்டுக்காய்களும் பச்சை மிளகாய் உள்ளிட்ட இதர காய்களும் விலை மலிவாக கிடைக்கும். அந்த கடையில் வாங்குகின்ற காய்கறிகள் அனைத்தும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதாவது நத்தம் சந்தையில் காலை விடியகாலம் பறிக்கப்படும் காய்கள் காலை 10 மணிக்கு ஏலத்துக்கு வரும். இவர்கள் ஏலம் எடுத்து வந்து மாலை 4 மணிக்கு விற்பார்கள். அவர்களிடம் காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மற்றவர்கள் மாட்டுத்தாவணி மற்றும் பறவை மார்க்கெட்டிலிருந்து காய்கறிகளை வாங்கி வந்து விற்பார்கள். அந்த காய்கள் முதல் நாள் பறிக்கப்பட்ட காய்கள் இரண்டாம் நாள் கொண்டு வந்து விற்பார்கள். ஆகவே மதுரை எல்லீஸ்நகர் காய்கறி சந்தையில் நத்தம் சசிகுமார் அவர்களுடைய கடைக்கு சென்று காய்கறிகள் வாங்கலாம். விலை மலிவாக இருக்கும். அந்த எல்லிஸ் நகர் மெயின் ரோட்டில் அந்த கோல்டிகர் ஹாஸ்பிட்டல் அந்த பகுதியிலிருந்து மார்க்கெட்டுக்கு வந்தோம் என்று சொன்னால் இடதுபுறம் திரும்பினால் பெரியார், வலதுபுறம் திரும்பினால் பைபாஸ் ரோட்டுக்கு செல்லலாம். இடதுபுறமும் வலதுபுறமும் திரும்பாமல் நேராக வந்தால் ஒரு சிறிய சந்து, அந்த சந்தில் முதலிடத்தில் அமர்ந்திருப்பார்கள். விலை மலிவாக இருக்கும். அவருடைய தொலைபேசி எண், அலைபேசி எண் டெஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது. அவருடைய புகைப்படம் இங்கே இணைக்கப்பட்டுள்ளது. ஆள் அடையாளம் பார்த்து கொள்ளலாம். அவருடைய கடையில் தக்காளி, தேங்காய், வெண்டைக்காய், கத்தரிக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், பச்சை மிளகாய் ஆகிய காய்கள், நாட்டு காய்கள் வாங்கலாம். பொதுமக்கள் வாங்கி பயனடையவும். மதுரை எல்லிஸ் நகர் காய்கறி சந்தையில் விலை மலிவாக இருக்கும்.